வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம், ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு சோதிட அன்பு நண்பன் கார்த்திகிறேன். இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஆடி மாத சிறப்புகள் வரிசையில நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வரலட்சுமி நோம்புங்க. இதை வந்து பாதி பேர் வந்து மகாலட்சுமி விரதம்னு சொல்லுவாங்க, வரலட்சுமி விரதம்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட மகாலட்சுமி நோன்பை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கலசம் வைத்து எப்படி வீட்டுல வழிபாடு பண்ணுவது, அதாவது வரலட்சுமி விரதத்தை கலசம் வைத்து வீட்டில் எளிமையாக வழிபாடு எப்படி செய்யணும்னு பார்க்க போறாங்க. எளிமையா உங்க வீட்டுல நீங்க எப்படிங்க இந்த அம்பாளை வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி வேணா புனர் பூஜை பண்ணுவாங்க இல்லைங்களா, இந்த புனர் பூஜை எப்படி பண்ணணும், எப்படி நம்ம செய்யணும், எப்படி செஞ்சு நம்ம மகாலட்சுமி அருளையும் அந்த அனுகிரகம் நம்ம பேர்லாம் நம்ம பார்க்க போறோங்க. சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த கலசத்துக்குள்ள என்னெல்லாம் வைக்கணும், இந்த கலசத்தை வந்து என்ன மாதிரி நம்ம பாத்திரம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்க போறோம். ஏன்னா வந்து கலசத்தை பத்தி நிறைய இருக்குங்க. சொம்புன்னு எடுத்தோம்னா அலுமினியம் சொம்பு, பித்தளை சொம்பு, ஜவ சொம்பு, எக்கச்சக்கமான சொம்பு இருக்கு பாத்தீங்களா. இதுல எதை நம்ம யூஸ் பண்ணணும், எதை யூஸ் பண்ணக்கூடாது, அதே மாதிரி கலசத்துக்குள்ள என்னென்னலாம் வைக்கணும், அதே மாதிரி அம்பால வந்து எப்படி வீட்டுக்கு நம்ம அழைக்கிறது. இப்போ வந்து டக்கு நம்ம நோன்பு இது பண்ண முடியாது, அம்பாள் நம்ம வீட்டுக்கு அழைக்கணும். அப்ப யாரை வச்சு வீட்டுக்கு அழைக்கிறது, புரியுதா இல்லையா? அதே மாதிரி வந்து அம்பாளை எப்படி வீட்டுக்கு அழைக்கிறது, அதே மாதிரி அம்பாளுக்கு வந்து என்ன மாதிரி வந்து நிவேத்தியம் பண்ணணும், என்ன மாதிரி மலர்கள் அலங்காரம் பண்ணணும், அனைத்தையும் நம்ம தெளிவா இன்ச்சு பை இன்ச்சா நம்ம பார்க்க போறோங்க. புரியுதுங்களா? இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுமையா பாருங்க இந்த வீடியோவை. இந்த நம்ம வீடியோ இப்ப ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க, நம்ம சேனல்ல வீடியோ இப்ப முதல் முறையா வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இல்ல சார் நான் வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்க்க சொன்னேன் சார். இப்போ முதல் முறையாக பார்த்தாலும் சரி, அது சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பார்த்தாலும் சரி, உங்களுடைய விலை மதிப்பு இல்லை அந்த பொன்னான சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி கொடுங்க. உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத அந்த பொன்னான சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி கொடுங்க. பக்கத்திலே பெல் ஐக்கான் இருக்கு, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் எப்போ லைவ்ல வந்தாலும் சரி, ஏன்னா நம்ம வந்து ஒரு ஜாதகம் ஒரு கின்னு சொல்லி லைவ்ல வந்து ஜாதகம் பத்தி நிறைய பேசிக்கிட்டே இருப்போம். ஸோ அப்போ அதுல நீங்க கலந்துக்கணும்னாலும் நம்மளுடைய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்குள்ளாம் இந்த லிங்கை ஷேர் பண்ணிக்கிங்கன்னா அவங்களும் இந்த varalakshmi virudham சொல்லக்கூடிய வரலட்சுமி நோன்பு எப்படி இருக்குன்னு உங்கள் மூலியமா அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வரலட்சுமி நோன்பு மட்டும் சொல்ல போயில்லை, உங்களுடைய மனதுல வரக்கூடிய கேள்விகளுக்கும் நம்ம இதுல பதில் சொல்ல போறோம். இந்த வீடியோ சொல்ல இருக்கும், செக் பண்ணி பாருங்க. நான் என் தந்தையின் மறுபடியும் வணங்கி கொண்டு இப்ப வாங்க இந்த வரலட்சுமி நோன்பு என்னன்னு பார்ப்போம். வரலட்சுமி நோன்பு வரங்களை அருளக்கூடிய அந்த லட்சுமி வரலட்சுமின்னு சொல்லுவோம். நமக்கு வேண்டிய வரங்களை அருளக்கூடியவள் அந்த வரலட்சுமி. அப்படி ஒரு வரலட்சுமியை நம்ம வீட்டுக்கு அழைச்சு நம்ம வழிபாடு பண்ண போறோம். இதுல வந்து பல முறைகள் இருக்குங்க. படம் வச்சு பண்றது இருக்கு, கலசம் வச்சு பண்றது இருக்கு. அதே மாதிரி அம்பால வந்து வரைஞ்சி பண்ணுவாங்க. பாதி பேர்லாம் பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து எங்க அந்த நோன்பு இருக்க போற அந்த இடத்த பாத்தீங்கன்னா வெள்ளை அடிச்சுட்டு அதுல மகாலட்சுமி வரைவாங்க. வரைஞ்செல்லாம் வழிபாடு பண்றது பழக்கம் நிறைய இடத்துல இருக்கு. இதுல நம்ம இதுல இந்த வீடியோல பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு கலசம் வைத்து எப்படி வழிபாடு பண்றதுன்னு பார்க்க போறோம். வரலட்சுமி நோம்புல கலசம் வச்சு எப்படி சார் வழிபாடு பண்ண போறோம்னு பார்க்க போறோம். சோ அப்போ இந்த வரலட்சுமி மகாலட்சுமினா நம்மளோட அகசுத்தம் புறசுத்தம் வேணுங்க. அதாவது அகசுத்தம்னா நம்ம மனசுல அம்பாளை மட்டும் நினைச்சுக்கிட்டே இருக்கணும். வேற எந்த ஒரு கெட்ட எண்ணமோ எந்த ஒரு இது அர்த்தம் பத்தி சிந்தனை எதுவுமே ஒரு மனசு முழுக்க அம்பாள் நிறைச்சு வச்சுக்கணும். புற சுத்தம்னா என்ன, நம்ம இருக்கக்கூடிய வீடு, பூஜை ரூம் எல்லாத்தையும் சுத்த பத்தமா சுத்தம் பண்ணிட்டு வீட்டை அப்படியே என்ன பண்ணணும்னா ஒரு விழா கோலம் மாதிரி மாயலை, இந்த மாயலை தோரணங்கள், ஆடி மாசம் இல்லைங்களா, வேப்பலும் சேர்த்து மாயிலை வேப்பலை தோரணம் அப்படியே வீட்டை அப்படியே பூக்கள் அலங்காரம் பண்ணணும். இந்த மங்களகரமா அப்படி வீட்டை பார்த்தா அப்படி மங்களகரமா இருக்கும். அந்த மாதிரி வீட்டை ஃபுல்லா அலங்காரம் பண்ணி நிலவாசலம் சுத்தம் பண்ணி நிலவாசலம் மஞ்சள் உணவு விட்டு சூப்பரா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணிட்டீங்களா? சரி. அம்பாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வடக்கு முகமோ அல்லது கிழக்கு முகமோ அம்பாளை கொண்டு வந்து வீட்டுக்குள்ள வைக்க போறோம் பூஜை அறையில. கரெக்டா? இது உங்களுக்கு எந்த இது வசதியா இருக்கும். சில பேர் வடக்கு பக்கம் வைப்பாங்க, பல பேர் கிழக்கு பக்கம். உங்களுக்கு எது சௌகரியமோ வச்சுக்கோங்க. இதுல அம்பாளை கொண்டு உள்ள வைக்கிறதுக்கு அம்பாளுக்கு என்ன சார் வைக்கணும்னா, அம்பாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மண்டபங்கள் வைக்கணுமா. என்ன மண்டபம் வைக்கணும்னா அம்பாளுக்கு பூக்கள் அலங்காரம் பண்ண ஒரு மண்டபம், பூவெல்லாம் வச்சு அப்படியே பார்க்க அற்புதமா இருக்கும். அந்த மண்டபங்கள் செஞ்சு வைக்கலாம். மண்டபம்லாம் எதுவும் இல்லை சார் என்கிட்ட. நான் அம்பாளுக்கு வந்து மணப்பலகை வச்சு அம்பாளை வைக்கலாம். இது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து. இதுக்கு ரெடிமேடா வந்து போனா அந்த மண்டபங்கள்லாம் விற்கிது. ரெடிமேடா இப்பெல்லாம் வந்துச்சு. இல்லை என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா வந்து நாலு மரக்கட்டையை வச்சுட்டு என்ன பண்ணாங்கன்னா மேல ஒரு கோபுரம் மாதிரி வச்சு அப்படியே அலங்காரம் பண்ணி வீட்டிலேயே ரெடிமேடாவே பண்ணுவாங்க பல பேர்லாம். ஸோ அது மாதிரி பண்ணி வச்சாலும் சரி, இல்லை ரெடிமேடா வாங்கி வந்து வீட்டில் வச்சாலும் சரி, என்கிட்ட ரெண்டுமே இல்லை சார், நான் வந்து மணப்பலகை மட்டும் மணப்பலகை மட்டுமே போதும், உங்களுடைய விருப்பம் தான். அம்பாலு கலசம் வைக்கும். கலசத்துல ரெண்டு கலசம் இருக்கு. முக்காவாசி பேர் பார்த்தீங்கன்னா அரிசி கலசம் வைப்பாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ண நீர் கலசம் வைப்பாங்க. எந்த கலசம் நீங்களே தீர்வு பண்ணிக்கோங்க. இதுல வந்து அரிசி கலசம் வைக்கிறது வந்து பார்ப்போம் நம்ம. இது அரிசி கலசம் பார்க்கறது பாத்தீங்கன்னா ஒரு கலசத்துக்கு பாத்திரம் வேணும், ஒரு சொம்பு வேணுங்கிற இல்லைங்களா. அந்த சொம்பு வந்து பாத்தீங்கன்னா பித்தளையா இருக்கலாம், தங்கமா இருக்கலாம், வெள்ளியா இருக்கலாம், பஞ்சலோகமா இருக்கலாம். இது மாதிரியான உலோகத்துல இருந்தா ரொம்ப நல்லது. இதை தவிர்த்துட்டு இந்த அலுமினியம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இரும்பு, குறிப்பா இரும்பு, இரும்பு எவர் சில்வர் இது வேண்டவே வேண்டாங்க. இரும்போ எவர் சில்வர் அந்த சொம்பு வச்சு கலசம் வைக்கிறது தயவு செஞ்சு தவிர்த்துக்கோங்க. இதை தவிர்த்துட்டு மற்றது ஏதாவது மண் கலசம் கூட வைக்கதான் வச்சு நீங்க வைக்கலாங்க. சரி, இதுல கலசத்துக்கு நம்ம சொம்பு எடுக்கிறோம் பாத்தீங்களா. இந்த சொம்பு என்ன பண்ணா அது நல்லா சுத்தமான தண்ணியில கழுவிக்கோங்க. புரியுதா? கழுவிட்டு என்ன பண்ணுங்க, அதுல மஞ்சள் நிற நூல் சுத்துங்க. நீங்க இந்த பாத்தீங்கன்னா இந்த கல்யாணத்துல கலசம் வைப்பாங்க பாத்தீங்கன்னா, நூல் சுத்தி இருப்பாங்க பாருங்க. அது மாதிரி நூல் அப்படியே அந்த கழுத்துல சுத்திட்டு அப்படியே வரி வரி வரியா சுத்திக்குவோம். சார் என்கிட்ட மஞ்சள் நூலாம் இல்ல சார், ஒண்ணும் இல்லைங்க. வெள்ளை நூல் இருக்கு பாத்தீங்களா, அந்த வெள்ளை நூலை மஞ்சள்ல நனைச்சுக்குவோம். மஞ்சளை கரைச்சி மஞ்சள் தூளை போட்டு கரைச்சி அதை நனைச்சு எடுத்தீங்கன்னா மஞ்சள் நூல், அந்த மஞ்சள் நூலை போட்டு அப்படியே சுத்திக்குவாங்க. சுத்தி சுத்திட்டு கலசத்துக்கு மங்கள பொட்டில வச்சு ரெடியா வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பண்ணணும்னா நம்ம வீட்டுல எங்க நம்ம கலசத்தை கொண்டாந்து வைக்க போறோம் அந்த இடத்துல முதல்ல பிள்ளையாரை பிடிச்சி வைங்க. முதற்கண் விநாயகர் சொல்லக்கூடிய அந்த பிள்ளையாரை பிடிச்சி வைங்க. ஒரு மஞ்சள்லையோ ஒரு சந்தனத்திலேயோ ஒரு சாணத்திலேயோ என்ன பண்ண பிள்ளையாரை பிடிச்சி வச்சு பிள்ளையாருக்கு அருகம்புல் வச்சு பிள்ளையாருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சொல்லுவாங்க இல்லைங்களா மலர்கள்லாம் அப்படியே போட்டு பிள்ளையாரை வழிபாடு பண்ண என்ன பண்ணணும்னா, விநாயகர் பகவானே நான் இந்த வரலட்சுமி நோன்பை வந்து நல்லபடியா செஞ்சு முடிக்கணும்ப்பா. தாய் மகாலட்சுமியோட அனுகிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் நான் பரிபூர்ணமா பெறணும்ப்பா. இல்ல எந்த வித சிறு தடையும் தடங்களும் ஏற்படாம நீதான்ப்பா காத்து ரட்சிக்கணும்ப்பான்னு சொல்லிட்டு அந்த விநாயகர் பகவான்கிட்ட மனமாற வேண்டிக்கோங்க. வேண்டிண்டு அடுத்து இந்த கலசத்தை ரெடி பண்ண ஆரம்பிச்சு நூல்லாம் சுத்தியாச்சு, பொட்டெல்லாம் வச்சாச்சு இல்லைங்களா? அடுத்து கலசத்தை என்ன சார் பண்ணணும்? பச்சை அரிசி நிரப்பணுங்க. செவன்டி ஃபைவ் பர்சன்ட், அதாவது முக்காவாசி இந்த பச்சை அரிசி நிரப்பினேன். கலசத்தை நிரப்பிட்டு என்ன பண்ணணும்னா அந்த கலசத்துக்குள்ள என்னென்ன சார் போடணும்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் உள்ள போடுங்க. சில பேர் என்ன பண்ணா அது பேப்பர்ல போட்டு நம்ம கட்டியும் உள்ள போடுவாங்க. உங்களுக்கு என்ன சௌகரியமோ போடுங்க. மஞ்சள் குங்குமத்தை போட்டுட்டு எலுமிச்சம்பழம் போடுங்க, காதோல கருகமணி அதுக்குள்ள போடுங்க. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து மாசிக்காய் போடுங்க, ஏலக்காய் போடுங்க, பச்சை கற்பூரம் போடுங்க, கிராம்பு போடலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதுல வந்து நாணயங்கள் போடலாம். உங்க உங்க நாட்டுல என்னன்னா உங்க கையில் நாணயம் இருக்கும். பாதி பேர் இந்தியாவில இருப்பாங்க, பாதி பேர் மலேசியால இருக்கலாம், எங்கெல்லாம் உங்களுக்கு நாணயம் இருக்கும் உங்க நாட்டுல இருக்கிற நாணயங்களை காயின்ஸா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அது உள்ள போடுங்க. இதெல்லாம் போட்ட பிறகு சார் என்கிட்ட வெள்ளி நாணயம் போடலாமா? தாராளமா போடலாம். சார் தங்க நாணயம் போடலாமா? தாராளமா போடலாம். சார் நான் வந்து நவரத்னங்கள் உள்ள போடலாமா? தாராளமா போடலாம். உங்களுடைய என்னென்ன இருக்கோ எடுத்து போடும். இதுல வந்து நம்ம சொன்னோம் பாத்தீங்களா, இந்த காதல கருகமணி, ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய், பச்சை கற்பூரம் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த இது போட்டு நாணயம் போட்டு அதன் பிறகு உங்களோட வசதிக்கு ஏற்ப தங்க நாணயம், வெள்ளி நாணயம், நவரத்னம் என்னென்ன இருக்கோ உள்ள போடுங்க. உள்ள போட்டுட்டு என்ன பண்ணுங்க, ஒரு தேங்காய் எடுங்க. ஒரு தேங்காய் எடுத்துட்டு அந்த தேங்காயில வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் ஃபுல்லா மஞ்சளும் சந்தனமும் கலந்து பூசுங்க. ஒரு தேங்காய் தேங்காய் வந்து நல்லா ஆட்டி பார்த்து எடுத்துக்கோங்க. தேங்காயில எந்த வித டேமேஜும் இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ண பிறகு, நல்ல தேங்காய் கன்ஃபார்ம் பண்ண பிறகு அந்த தேங்காயில வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா மஞ்சள் குங்குமத்தை தடவிட்டு அதுக்கு பொட்டு வச்சு அந்த கலசத்தை சுத்தி என்ன பண்ணுங்கன்னா வந்து மாயல் அப்படியே வரிசையா கிள்ளி வச்சுட்டு மாயலுக்கு நடுப்புற அந்த தேங்காயை வச்சிருங்க. தேங்காயை வச்ச பிறகு இந்த கலசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அம்பாலா பாவிச்சு, இப்ப இந்த கலசத்தை அம்பாலா பாவிச்சு இந்த கலசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த ஆடைகள் அனுபவிக்கும். அந்த சின்ன அந்த பிள்ளைங்க போடாங்களே அந்த பட்டு பாவாடை சட்டை அது மாதிரி அப்படியே போட்டு அலங்காரம் பண்ணிட்டு அம்பாலா பாவிச்சுக்கலாம். இல்ல என்கிட்ட சார் அம்பாளுடைய விக்கிரகம் இருக்கு சார், இந்த கலசத்தின் மேல அம்பாவோட விக்கிரகத்தை வச்சுக்கணும். அம்பாவோட விக்கிரகத்தை வச்சு அப்படியே அலங்காரம் பண்ணீங்கன்னா அப்படியே அது கலசம் வந்து அம்பாலா அப்படியே பாவனை ஆயிடும். புரியுதா? என்கிட்ட விக்கிரகம்னா எதுவும் இல்லை சார், ஒண்ணும் இல்லைங்க. இந்த கலசத்துக்கு அப்படியே ட்ரெஸ் போட்டு விடுங்க. ட்ரெஸ் போட்டுட்டு மேல வந்து அப்படியே பூவை போட்டு அப்படியே அலங்காரம் பண்ணிட்டோம். அலங்காரம் பண்ணி இந்த கலசத்தை வாசல்ல கொண்டு வச்சிருக்கோம். கலசத்தை நம்ம பூஜை ரூம்ல ரெடி பண்ணக்கூடாது, நம்ம ஹால்ல ரெடி பண்ணாலும் சரி, வாசல்ல ரெடி பண்ணாலும் சரி, ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிட்டு இந்த கலசத்தை வாசல்ல இருந்து உள்ள கொண்டு வரணும். இது அம்பாளை வீட்டுக்கு அழைக்கிறது சொல்லுவோம். இந்த அம்பாளை வீட்டுக்கு அழைக்கிறதுக்கு என்ன சார் பண்ண, எல்லாம் ரெடி பண்ணி சார். வீட்டுல கூடிய மூத்த சுமங்கலி, வீட்டுல யார் ரொம்ப ரொம்ப மூத்தவங்களோ சுமங்கலியா இருக்காங்களோ அவங்கள விட்டு இந்த கலசத்தை எடுக்க சொல்லுங்க. கலசத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி கலசத்துக்கு சூடம் சாம்பிராணி பத்தி அதாவது தீப தூப ஆராதனை காமிச்சுட்டு அந்த கலசத்துக்கு திருஷ்டி எடுக்கணுங்க. அந்த ஆரத்தி கலைச்சு கரைக்கணுங்க. ஆரம் கரைக்கணும்னு சொல்லுவாங்க அப்படின்னா அந்த ஆரம் கலைச்சிட்டு அந்த அம்பாவோட சரச நாமங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் சொல்லி அம்பால வரவழைக்கக்கூடிய இந்த பாடல்கள்லாம் பாட கலசத்தை அப்படியே உள்ள எடுத்துருவாங்க. அப்படியே கத்து வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்துட்டு உங்களோட பூஜை அறையில நம்ம ஆடி அந்த மண்டபம் ரெடி பண்ணிருக்கோம் பாத்தீங்களா, மண்டபத்துல வச்சாலும் சரி அல்லது மணப்பலகையில வச்சாலும் சரி, என்ன பண்ணுங்க, அந்த மணப்பலகை மேல மாக்கோலம்லாம் போட்டுட்டு புரியுதுங்களா, ஒரு பட்டு கம்பளம் விரிச்சாலும் சரி, இல்லைன்னா மஞ்சள் நிறமோ சிவப்பு நிறமோ ஒரு துணிகள் இருந்தா அது விரிச்சாலும் சரி, விரிச்சிட்டு என்ன பண்ணுங்க, அதுக்கு மேல வந்து வாழை இலையை விரிங்க. வாழை இலையை விரிச்சு வச்சுட்டு அதன் மேல தாம்பூலத்துல அரிசியோ அல்லது நெல்லோ உங்களோட சௌகரியம் எப்படி இருக்கும் அதை பரப்பி வச்சுட்டு அதன் மேல கொண்டாந்து இந்த அம்பால உட்கார வைங்க. இது வந்து மண்டபம் கிழக்கு திசையாக இருக்கலாம் அல்லது வடக்கு திசையாக, உங்களோட சௌகரியம் எப்படியோ பார்த்து மண்டபம் இல்லைன்னா உங்களுடைய அந்த மணப்பலகையிலே அம்பால வச்சுக்கோ. அம்பால வீட்டுக்கு அழைச்சாச்சு. அடுத்து என்ன சார் பண்ணணும்? இந்த அம்பால வீட்டுக்கு அழைச்ச பிறகு அம்பாளுக்கு ஒரு விருந்தாளி வீட்டுக்கு வந்து என்னங்க பண்ணுவோம் நம்ம? அப்படியே அவங்க வந்து அப்படியே வரவேற்போம் இல்லையா, அப்படியே கொண்டாடுவோம். அவங்களுக்கு என்ன வேணும்ப்பா, இது சாப்பிடுறீங்களா அதை சாப்பிட்டு கொண்டாடுவோம் இல்லையா? அதே மாதிரி அம்பால வீட்டுக்கு அழைச்சாச்சு, அம்பாளுக்கு நிவேத்தியம் பண்ணணும், அம்பாளுக்கு பல வகைகள் வைக்கணும். என்னன்னா சார் வைக்கணும் அம்பாளுக்குன்னா, அம்பாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பழங்கள் வகையில இப்ப விளையக்கூடிய பழங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா நாவல் பழம் இருக்கும், விளாம்பழம் இருக்கும், பேரிக்காய் இப்ப வரக்கூடிய. சோ இந்த பழங்கள்லாம் எடுத்து வைங்க. வாழைப்பழம் எத்தனை வகைகள் பழங்கள் வைக்க முடியும் ஒத்த பல்ல எடுத்து வைங்கப்பா. மூணு பழம் வச்சாலும் சரி, அதே மாதிரி ஒத்த பல்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பழ வகைகள் வச்சாலும் சரி, உங்களுக்கு என்ன வசதி இருக்கும் அது பழங்கள் நிவேத்தியம் எடுத்து வைங்க. அடுத்து அம்பாளுக்கு சாதம் வைக்கணும் இல்லையா? சாதம் ஒத்த பல்ல எத்தனை சாதம் உங்களால முடியுமோ சாத வகைகள் எடுத்து வைங்க. என்னன்னா சார் இனிப்பு பலகாரம் பண்ணலாம்னா சக்கரை பொங்கல் பண்ணலாம், சீடை பண்ணலாம், அது உங்களுக்கு எங்களுக்கு என்னன்னா பண்ண முடியுமோ ஒத்த படலை எடுத்து வச்சுக்கோ. புரியுதா? இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணும் சார் எளிமையா சொல்லுங்க சார். அம்பாளுக்கு பருப்பு பாயாசம், சக்கரை பொங்கல், அதே மாதிரி வெண்பொங்கல், இது மூணுல கம்பல்சரி ஏதாச்சும் ஒண்ணு எடுத்து வைங்க. இல்ல மூணும் பண்ண முடியாது மூணு பண்ணி வைங்க. இல்ல இதுக்கு அதிகமா பண்ண முடியாது பண்ணி வைங்க. ஒத்த பிள்ளை அம்பாளுக்கு பண்ணி வைங்க. நிவேத்தியம் வச்சாச்சு. புரியுதா? அடுத்து அம்பாள் என்ன சார் பண்ணணும்? அம்பாளுக்கு வந்து தீப தூப ஆராதனை காட்டி அம்பாளை வழிபாடு பண்ணுங்க. மனமாற அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க வீட்டுல இருக்கக்கூடிய பிணி பீடை எல்லாமே நீங்கணுமா, கடன் தொல்லை நீங்கணுமா, திருமண தடைகள் நீங்கணுமா, புத்திர பாக்கியம் எங்களுக்கு வேண்டுமா, புரியுதா? அதே மாதிரி என்னென்னலாம் வேணும்னு ஆசைப்ப அத்தனை வரங்களையும் அம்பாள்கிட்ட வாங்கி, அம்பாள்கிட்ட அத்தனை வரங்களையும் வாங்கிட்டு இது மாதிரி நிவேத்தியம் பண்ணியாச்சு சார், அம்பாளுக்கு எல்லா நிவேத்தியம் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு சார்னா அடுத்து என்ன சார் பண்ணணும்னா வந்திருக்க சுமங்கலிக்கு நம்ம என்ன பண்ணோம், வீட்டுக்கு அக்கம் பக்கத்துக்கு சுமங்கலி எல்லாரையும் அழைச்சிக்கோங்க. அழைச்சிட்டு அவங்களுக்கு நம்ம மங்கள பொருட்கள் கொடுக்கணும். அந்த மங்கள பொருட்கள் கொடுத்துட்டு அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். வயதுல ரொம்ப யார் மூத்தவங்களோ அவங்ககிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க கையால குங்குமம் வாங்கிக்கணும். குங்குமம் வாங்கிட்டு என்ன பண்ணுன்னா இந்த பிரார்த்தனை அப்படியே நிறைவு பண்ணிக்கோங்க. என்ன சார் நான் அம்பாளை வீட்டுல வச்சு நான் அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணலாம்னா வில்வம் அருகு வச்சு அம்பாளை அர்ச்சனை பண்ணிக்கலாம். ரொம்ப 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 மகிமை உண்டானது அம்பாளுக்கு. அதே மாதிரி வாசனை மலர்கள் வச்சு அம்பாள் நீங்க அர்ச்சனை பண்ணிக்கலாம். அம்பாவோட சரச நாம என்னென்ன தெரியும் அதெல்லாம் நீங்க பாடி அம்பாள் நீங்க வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது சார், என்ன அம்பிகையோட அந்த அபிராமி அந்தாதி இருக்கு பாத்தீங்கன்னா, அதுல உங்களுக்கு என்ன பாட்டு தெரியுமோ அந்த தெரிஞ்ச பாட்டை அம்பாளுக்கு நீங்க பாடுங்க, இதுவே உங்களுக்கு சால சிறந்ததா இருக்குங்க. சரி சார், இதெல்லாம் பண்ணிட்டா சார் சுமங்கலிக்கெல்லாம் வந்து மங்கள பொருளை புதுசு, அடுத்து நான் எப்படி சார் நான் புனர்பூஜை பண்றது? இந்த புனர்பூஜைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மூன்று நாள் வச்சிருக்கணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை எடுத்து வரணும்னா சனிக்கிழமை வீட்டுல இருக்கணும், ஞாயிற்றுக்கிழமை புனர்பூஜை பண்ணணும். சில என்ன பண்றாங்கன்னா சனிக்கிழமையே பண்ணிடுவாங்க. வெள்ளிக்கிழமை வந்து வரலட்சுமி பண்ணிட்டு சனிக்கிழமையே பண்ணிடுவாங்க. ஆல்மோஸ்ட் இது வந்து வரலட்சுமி விரதங்கிறது நம்ம மூணு நாள் கடைபிடிக்கும். இப்ப மூணு நாள் அம்பாள் இருக்கும்போது மூணு நாள் அம்பாளுக்கு நிவேத்தியம் பண்ணணும். நிவேத்தியம் பண்ணிட்டு மூன்றாவது நாள் பண்ணக்கூடியது புனர்பூஜை. புனர்பூஜை எப்படி சார் பண்றதுன்னா, அம்பாவுடைய கலசம் வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அம்பாவுடைய கலசத்தை மூன்றாம் நாள் அப்படியே எடுங்க. எடுத்துட்டு உங்களுடைய சமையல் அறைக்கு போங்க. சமையல் அறைக்கு போயிட்டு அங்க என்னென்னலாம் நம்ம வச்சிருக்கோம், அரிசி பருப்பு என்னென்ன இருக்கோ அத்தனையும் திறந்து வைங்க. திறந்து வச்சு ஒவ்வொரு மேல அம்பாளை வச்சு அப்படியே வழிபாடு. அரிசி மூட்டை மேல அம்பாளை வைங்க. அம்பாளை வச்சுட்டு தானிய லட்சுமியாக என் வீட்டுல நிறைஞ்சு நீ இருக்கணுமா, புரியுதா? அதே மாதிரி வந்து பாருங்க அன்னபூர்ணியா நிறைஞ்சிருக்கணுமா, எனக்கு வீட்டுல எப்பவுமே தானியம் பெருகி கிடக்கணுமா. அதே மாதிரி என் வீட்டுல வந்து பாருங்க பசி இல்லாம எல்லாரும் சாப்பிடணுமா, பஞ்சம் பசி இருக்கக்கூடாதுமா. நீதாம இதெல்லாம் போக்கி எனக்கு நிறைந்த செல்வத்தையும் நிறைந்த அன்னலட்சுமியா இருந்து நிறைந்த அன்னத்தையும் எனக்கும் நான் தான தர்மம் பண்ணி சந்தோஷமா வாழ நீதாமா ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லி அம்பால மனமாற வேண்டிக்கோங்க. உங்களுக்கு எங்கெல்லாம் கொண்டு வச்சு அம்பாள் வழிபாடு பண்ண ஆசைப்படுறேன் அங்க எல்லா இடத்துலயும் அம்பாடு கலசம் எடுத்து அம்பாளை ஆவாகனம் பண்ணி உட்கார வச்சு அம்பாளை அப்படியே வழிபாடு பண்ணு. இதுதாங்க புனர்பூஜை. புனர்பூஜை பண்ணி முடிச்ச பிறகு இந்த கலசத்தை நம்ம பிரிக்கணும் இல்லைங்களா? சோ பிரிச்ச பிரியில இருக்க பொருள் என்னன்னா சார் பண்ணலாம்னா, நம்ம இந்த பூஜை அறை குப்பையில பாத்தீங்கன்னா இந்த மா இலை, எலுமிச்சம்பழம், அது இந்த சொம்பு மேல சுத்தி இருக்க அந்த நூலை நம்ம அதுல போட்டுக்கலாங்க. இதுல கூட பச்சரிசி என்ன சார் பண்ணலாம்னா, பச்சரிசியை வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் பண்ணி சாப்பிடலாம், சக்கரை பொங்கலா இனிப்பா பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. அதிகமா இருக்கு சார்னா என்ன பண்ணா வர அடுத்து வர கோகுலாஷ்டமிலையோ இல்ல அடுத்து வரக்கூடிய தினங்கள்லயோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து அதை வந்து இனிப்பு பதார்த்தமா பண்ணி சாப்பிட்டுக்கோங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய அந்த நாணயங்களை எடுத்துக்கோங்க. அதுல கூட நாணயத்தை எடுத்துட்டு என்ன பண்ணுங்கன்னா, உங்க வீட்டுல எங்க சார் பணம் வைக்கிற கஜானா இருக்கோ அந்த கஜானால கொண்டு போய் வச்சிருங்க. என்ன சார் சொல்றீங்க? கஜானால இல்ல சார், என்ன சார் சொல்றீங்கன்னா சின்னோண்டு ஒரு பையில சார் பணம் போட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க, அங்க போண்டு இந்த காசை வச்சுக்கோங்க. சின்ன பையன் இருந்தாலும் சரி, இல்ல பெரிய பையன் இருந்தாலும் சரி, அந்த காசை எடுத்துட்டு அங்க வச்சுட்டு அம்பால மனமாற வேண்டியது, செல்வம் பெருகி வழிந்தோடிட நீ அருள் புரிவாயாக அம்பால வேண்டி. உங்கள் வீட்டுல எங்க பணம் இருக்கிறதோ அந்த பணம் இருக்கக்கூடிய அந்த பெட்டியிலோ அல்லது பையிலோ அல்லது கஜானாலோ இந்த கலசத்துல இருந்த அந்த காசை எடுத்துக்கொண்டு அதுல போட்டுட்டு அம்பால மனமாற வேண்டிக்கோ. முடிஞ்சிச்சுங்களா? அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த வரலட்சுமி நோன்பு வந்து சார் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைமா கடைபிடிக்கலாமா சார்? ஃபர்ஸ்ட் டைம் பண்ற நீங்க படம் வச்சு பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது நம்ம வந்து அவ்வளவு அக்யூரேட்டா பண்ண முடியாது இல்லைங்களா? சோ படம் வச்சு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து ஓகே எனக்கு இது பண்ணலாம், எனக்கு நல்லா ச-, சௌகரியமா இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்ற பட்சத்துல என்ன பண்ணணும்னா கலசம் வச்சு அம்பால வழிபாடு பண்ணிக்கோங்க. அம்பால வந்து மனமாற வேண்டிக்கோங்க. அம்பாள் வந்து தாய், இந்த அம்மாவை வந்து கூப்பிடுறது வீட்டுக்கு அழைக்கிறதுல பிள்ளைங்க எல்லாரும் நம்ம கடமைப்பட்டிருக்கோம், அவ்வளவுதான். நம்ம அம்மாவை நம்ம கூப்பிட போறோம்.
இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் இருக்கலாமா, நீ இருக்கலாமா, இது செய்யலாமா, அது எந்த ஒரு ஆட்சேபனையும் வேண்டாம். அம்பால உள்ள முருக மனமுருக வேண்டிக்கோங்க. புரியுதா? உங்க வீட்டு பூஜை ரூம்ல போங்க. புரியுதா? ஆஹ் ஒரு ரெண்டு பூவை வந்து எடுத்துக்கோங்க. வெண்ணிற பூவோ அல்லது சிவப்பு நிற பூவோ சரி, அல்லது குங்குமமோ அல்லது துண்ணூறோ சரி, ரெண்டு பொட்டணமா போட்டுக்கோங்க. அம்பாள்கிட்ட வரன் கேளுங்க. அம்மா நான் வந்து உன்னை வழிபாடு பண்ண விருப்பப்படுறேம்மா, நான் வந்து உன்னை வழிபாடு பண்ணலாமா சொல்லிட்டு அதை என்ன பண்ண, வீட்டுல இருக்க சின்ன குழந்தைய கூப்பிட்டு என்ன பண்ணு, இந்த இதை மடிச்சு போட்டுருக்கீங்க பாத்தீங்களா, அம்பாளை வேண்டிட்டு ஏதாச்சும் ஒண்ணு குலுக்கி போட்டு எடுக்க சொல்லுங்க. நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்களோ அது வருதா, அம்பாளை தாராளமா வழிபாடு பண்ணுங்க. இல்லைன்னா அடுத்த வருஷம் பண்ணுங்க. சார் எனக்கு நெகட்டிவா வந்துச்சு, அடுத்த வருஷம் ட்ரை பண்ணுங்க. புரியுதா? இது ஏன் நான் சொல்றேன்னா, பாதி பேர் வந்து சார் நீங்க சொல்லிடுறீங்க எங்களுக்கு வந்து ஒரு மன கஷ்டமா இருக்கு சார், எங்களுக்கு வந்து ஒரு இது இல்லை சார்ங்கிறதுக்கு பாத்தீங்கன்னா அம்பாள் கிட்ட நீங்களே கேட்டுக்கோங்க. அம்மா நான் வழிபாடு பண்ணட்டுமா வேணாமான்னு நீங்களே பூவோ அல்லது குங்குமமோ போட்டு அம்பாளை கேட்டுக்கோங்க. ஒரு சின்ன பிள்ளைய விட்டு எடுக்க சொல்லுங்க. அதை நீங்க எடுக்காதீங்க. ஒரு சின்ன பிள்ளை விட்டு இந்த சீட்டு எழுதி போட்டு எடுத்து பாருங்க. உங்களுக்கு நல்லா இருக்க வருதா பாசிட்டிவா தாராளம் அம்பாளை மனம் முகர்ந்து பண்ணுங்க. புரியுதா? வரங்களை வழங்கக்கூடிய இந்த வரலட்சுமி விரதத்துல நோன்பு கயிறுன்னு ஒண்ணு கட்டுவோம். அதாவது வந்து சரடுன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா. இந்த சரடு எப்படி சார் பண்றது பல பேருக்கு பல கேள்விகள் இருக்கு. ஒண்ணும் இல்லைங்க, ஒரு மஞ்சள் நூலை எடுத்துக்கோங்க, அதுல ஒரு பூவை வச்சு கட்டினா அது சரடு. அதை வந்து அம்பாளுக்கு பக்கத்துல வச்சுட்டு அந்த பூஜையெல்லாம் பண்ண பிறகு அதை உங்க கையில நல்ல நேரத்துல கட்டிக்கோ. இதுதான் இந்த சரடு சொல்லுவோம், நோன்பு கயிறுன்னு சொல்லுவோம். இதை வந்து கையில கட்டிப்பாங்க. இது கட்டிக்கோ, ரொம்ப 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 விசேஷமா இருக்கும். அதே மாதிரி வந்து சார் இந்த வரலட்சுமி நோன்பு எனக்கு இப்ப தட்டி போச்சு சார், அடுத்த வெள்ளிக்கிழமை பண்ணுங்க. அந்த அடுத்த வெள்ளியும் எனக்கு தட்டிச்சு சார்னா நவராத்திரி தினங்கள்ல வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமைகளை நீங்க இந்த வரலட்சுமி நீங்க கும்பிட்டுக்கோங்க. ஏன்னா சொல்றேன்னா, வரலட்சுமி நோன்பு இருக்கும்போது பெண்களுக்கு மாதவிலக்கு அல்லது வேற ஏதோ ஒரு காரணத்தால் தட்டி போதுன்னா அடுத்த வெள்ளி, அதுக்கு அடுத்து தட்டி போச்சு, அடுத்த நம்ம வரக்கூடிய அந்த நவராத்திரி தினங்களை நீங்க பண்ணிக்கலாங்க. ஸோ இது நம்ம பார்த்தது வந்து வீட்டுல வந்து கலசம் வச்சு எப்படி வழிபாடு பண்றதுன்னு பார்த்துருக்கோம். இது இல்லாம நம்ம இன்னும் வீடியோஸ் கொடுத்துக்கிட்டு இருக்க வீடியோ எடுத்து நீங்க பாருங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் இல்ல வேற எதுவும் ஜாதக வகையில உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். கால் பண்ணாலும் சரி, இல்லை டெக்ஸ்ட் பண்ணி நீங்க அப்பாயின்மெண்ட் என்கிட்ட வாங்கிக்குவேன். நான் உங்கள் அன்பு நண்பன் அன்பு கற்றுக்கோம். நான் உங்களுக்கு வேறு காலம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.